கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, டிவோர்ஸ் லெவலுக்கு போகுது, இல்லை சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சேர்ந்து இருக்கணும்னு விருப்பம் இருக்குது, ஆனால் பிரிஞ்சிருக்கீங்க. இதுக்கு ஒரு தீர்வுனா ஒரு முக்கியமான ஒரு தீர்வு, இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கக்கூடாது, கணவன் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும், டிவோர்ஸ் ஆகிடக்கூடாது, மறுபடியும் நாங்கள் சேர்ந்து வாழணும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கணும் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ மூணு நாள் முன்னாடி மூணு நாள் பின்னாடி நான்வெஜ்ஜை விட்டுட்டு நீங்கள் போய் அந்த வழிபாட்டு முறையில் கருப்பண்ணசாமி கிட்டே கத்தி அடித்த காணிக்கையா செலுத்துனா கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிச்சு கொடு, கணவன் மனைவி பிரச்சனையை ஒற்றுமையாக்கி கொடு, பிரிந்தவர்களை ஒன்றாக சேர்த்து விடு கருப்பண்ண சுவாமின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் பதினெட்டாம் படி கருப்பர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிங்கன்னா, நான் பாருங்கள், நான் எல்லா வீடியோலையும் சொல்லின்னு இருக்கேன், சரணாகதின்ற ஒரு வார்த்தை அடிக்கடிக்கு சொல்லுவேன். நான் வந்து ஜோதிடர் சொல்கிறாருன்னு போகிறேன், ஜோதிடர் சொல்கிறாரு நான் போகிறேன், நடக்குமானா உங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையும் உங்களுடைய வழிபாடும் தான் அதை வெற்றியை கொடுக்கும். கத்தி யார் அடிப்பா? மிஷினில் போட்டால் கத்தி வருமா? தன் வேர்வையை சிந்தி ஒரு கூலி தொழிலாளி கத்தி அடிப்பான். அந்த கத்தி அடிக்கிறவங்க நீங்கள் தர கூலி தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், கத்தி வெற்றி கொடுக்காது. நீங்கள் யாருக்கு அந்த பணத்தை கொடுக்குறீங்க? கடுமையாக உழைக்கும் நெருப்பிலே வெந்து வேகும் ஒரு கூலியாளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கூலி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். இதுதான் சூட்சமம். Sitharyugam நேயர்கள் அனைவருக்கும் ஏஎல்பி சம்பத் சுப்பிரமணியன் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய விஷயம் மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம். ரொம்ப அனைவருமே வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் மேஜராக பொருளாதாரம், பொருளாதார பிரச்சனை, சொத்து பிரச்சனை. அதில் மேக்சிமம் சொத்து பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் கோர்ட்டு கேஸ் கோர்ட்டு கேஸ் ரிலேட்டடான பிரச்சனைகள். அதுவும் கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, டிவோர்ஸ் லெவலுக்கு போகுது, இல்லை சேருவாங்களா சேர மாட்டாங்களான்னு ஒரு டவுட் இருக்குது. இந்த கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கீங்க, சேர்ந்து இருக்கணும்னு விருப்பம் இருக்குது, ஆனால் பிரிஞ்சிருக்கீங்க. இதுக்கு ஒரு தீர்வுனா ஒரு முக்கியமான ஒரு தீர்வு, இந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்கக்கூடாது, கணவன் மனைவியும் ஒற்றுமையாக இருக்கணும், டிவோர்ஸ் ஆகிடக்கூடாது, மறுபடியும் நாங்கள் சேர்ந்து வாழணும், கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒற்றுமை நாளுக்கு நாள் அதிகரிக்கணும் அப்படின்னா பதினெட்டாம் படி கருப்பர் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். மதுரையில் பதினெட்டாம் படி கருப்பர் வருஷத்தில் ஒரு நாள் தான் திறப்பாங்க கதவு.
ஆடி மாதம் பௌர்ணமிக்கு திறந்துருப்பாங்க நிச்சயமாக. அதுக்கப்புறம் ஆடி பதினெட்டு திறப்பாங்களான்றது அந்த நிர்வாகத்துக்கு தான் தெரியும். அந்த பதினெட்டாம் படி, அதாவது நான் சொல்வது என்னென்னா, கோர்ட் கேஸ் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய எந்த பிரச்சனையாக வேணாலும் இருக்கலாம். அது கணவன் மனைவி பிரச்சனையாக இருந்தாலும் சரி, சொத்து பிரச்சனையாக இருந்தாலும் சரி. ரொம்ப வருஷமாக சொத்து சம்மந்தப்பட்ட விஷயம் கோர்ட்டில் இருக்குது, இல்லை கணவன் மனைவி பிரிஞ்சிருக்காங்க, ஒன்றா சேரணும், பிரிந்த கணவன் மனைவி ஒன்றாக சேர வேண்டும், இல்லை ஒன்றாக இருக்கிற கணவன் மனைவிக்குள்ளே அந்நுண்ணியம் அதிகமாகணும்னா பதினெட்டாம் படி கருப்பர்கிட்ட போய் நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். எனக்கு வந்து இந்த கோர்ட்டு கேஸ் முடிஞ்சிருச்சுன்னா, இல்லை என் கணவன் என்னை வந்து சேர்ந்து விட்டால், என் மனைவி என்னை வந்து சேர்ந்து விட்டால், நாங்கள் இருவரும் பிரிந்தவர்கள் சேர்ந்து விட்டால், இல்லை சொத்து பிரச்சனை எனக்கு இருக்குது, அது வந்து எனக்கு தீர்வு சரியான தீர்வு வந்து விட்டால் என்னுடைய உயரத்திற்கு கத்தி அடித்து காணிக்கையாக செலுத்துகிறேன்னு வேண்டிக்கணும். நீங்கள் எவ்வளோ ஹைட் இருக்கீங்களோ அவ்வளோ ஹைட்டுக்கு கத்தி அடித்து அந்த கருப்பண்ணனுக்கு காணிக்கை செலுத்தணும். இன்றைக்கும் அது நடக்கிற சரியான ஒரு விசேஷமான விஷயம். பிரார்த்தனை பண்ணுறவங்க ஒவ்வொருத்தரும் வேண்டலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சக்ஸஸ் தான் அந்த இடத்துல. யாருமே ஃபெயிலியரே கிடையாது. அவங்க போவாங்க, குடும்பத்தோட கத்தி அடித்து காணிக்கை செலுத்துவாங்க. இதை வந்து மதுரை பக்கத்தில் அலங்காநல்லூர்லேருந்து ஒரு பத்து கிலோமீட்டருக்கு போகிற வழியில் ஒரு ஊரில் நான் ஒரு வாஸ்து பார்க்க போயிட்டுருக்கும்போது ஒரு வீட்டில் பெரிய இஷ்யூ. இதேமாரி தான் கத்தி அடித்து காணிக்கை செலுத்துங்க கருப்பண்ணனுக்குன்னு சொல்லும்போது அவங்க வீட்டில் ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு விஷயம், இது பாசிபிளா அப்படின்னு ஒரு கேள்விக்குறி வச்சுருந்தாங்க. அதேமாதிரி போய் முதல்ல பிரார்த்தனை பண்ணிக்கங்க, அதுக்கப்புறம் எல்லாம் மாறணும் போது அதேமாதிரி போய் பிரார்த்தனை பண்ணிட்டு வராங்க. ஒரு மூணாவது நாளே அவங்க வீட்டில் ஒரு மிராக்கல் நடக்குது. அவங்க ஃபோன் பண்ணி ஒரு அரை மணி நேரம் அழுதுருப்பாங்க என்கிட்ட, எப்படி இது சாத்தியம்னு எனக்கே தெரில சார் அப்படின்னு. ஏனென்றால் அந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு அபரீத சக்தி இருக்குது. கருப்பண்ணசாமிக்கு கிட்ட கத்தி அடித்து காணிக்கை செலுத்துறேன்னு நீங்கள் வேண்டிக்கிட்டா அது எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் அந்த கருப்பண்ண சுவாமி கூட இருந்து முடிச்சு கொடுத்துருவார். அதுலேயும் கோர்ட்டு கேஸு, கணவன் மனைவி பிரச்சனைலாம் ஃபஸ்ட் கிளாஸாக உங்களுக்கு வந்து தீர்வை சொல்லக்கூடிய, தீர்வை தரக்கூடிய ஒரு இடம் எதுன்னா பதினெட்டாம் படி கருப்பர் தான். நிச்சயமாக ஒரு விஷயத்தை நீங்கள் கடைபிடிக்க வேண்டும். எந்த ஒரு ஆலயத்துக்கு போனாலும் வெறும் கையில் போகக்கூடாது ஒன்று. ரெண்டாவது, ஒரு ஆலயத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னா முன்பின் இரவுமே நீங்கள் வந்து நான்வெஜ்ஜை தவிர்க்கணும். சில பேர் வந்து ஒரு நான்வெஜ் சாப்பிடாத இருப்பாங்க, போவீங்க. ஒரு சில பேருக்கு டவுட் வரும், இந்த அங்காளம்மன் இந்த மாதிரி காளிலாம் வந்து ஆல் ஆல்ரெடி நான்வெஜ் படைக்கிற தெய்வம் தானே, அந்த கோயிலுக்கெல்லாம் நான்வெஜ் சாப்பிட்டு போகலாம்ல, முருகருக்கு தானே போகக்கூடாதுன்னு இப்படிலாம் சில பேர் டவுட்லாம் நிறைய பேருக்கு வரும். வழிபாடு அப்படின்னு வந்துட்டாலே அந்த இடத்துல உயிர் பலி இடுதல் கூடாது என்பது தான் நம்மளுடைய முறை. வழிபாடு வேறு, parigaram வேறு, தாந்திரிகம் வேறு, மாந்திரிகம் வேறு. இதெல்லாமே தனித்தனி, எல்லாத்துலேயும் ஒன்றோட ஒன்று மிங்கிள் பண்ணிடாதீங்க. நீங்கள் பொறுத்து ஒரு வழிபாட்டு முறை, இறைவன்கிட்ட வழிபடக்கூடிய ஒரு முறைக்காக சொல்கிறீங்க. அங்கே போய் உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகளை முன்வைக்கிறீங்க. அதனால் போகிறதுக்கு முன்னாடி ஒரு மூணு நாள், போய் வந்ததுக்கப்புறம் ஒரு மூணு நாள் நான்வெஜ்ஜை மட்டும் அவாய்ட் பண்ணிடணும்.
பண்ணிட்டீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் கேட்குற அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸ் தான். இப்போ மூணு நாள் முன்னாடி மூணு நாள் பின்னாடி நான்வெஜ்ஜை விட்டுட்டு நீங்கள் போய் அந்த வழிபாட்டு முறையில் கருப்பண்ணசாமி கிட்ட கத்தி அடித்து காணிக்கையாக செலுத்துகிறேன், கோர்ட்டு கேஸ் பிரச்சனை முடிச்சு கொடு, கணவன் மனைவி பிரச்சனையை ஒற்றுமையாக்கி கொடு, பிரிந்தவர்களை ஒன்றாக சேர்த்து விடு கருப்பண்ண சுவாமின்னு சொல்லிக்கிட்டு நீங்கள் பதினெட்டாம் படி கருப்பர்கிட்ட சரணாகதி அடைஞ்சிங்கன்னா, நான் பாருங்கள், நான் எல்லா வீடியோலையும் சொல்லின்னு இருக்கேன், சரணாகதின்ற ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லுவேன். நான் வந்து ஜோதிடர் சொல்கிறாருன்னு போகிறேன், ஜோதிடர் சொல்கிறாரு நான் போகிறேன், நடக்குமானா உங்களுடைய ஆத்மார்த்தமான நம்பிக்கையும் உங்களுடைய வழிபாடும் தான் அதை வெற்றியை கொடுக்கும். அதுதான் உங்களை ஜெயிக்க வைக்கும். அதுக்கப்புறம் தான் ஜோதிடம்ங்கிறாங்க. உங்களுடைய நம்பிக்கை தான், உங்களுடைய எண்ணங்கள் தான், உங்களுடைய எண்ணம் தான் செயலாக மாறும். ஒரு விஷயத்தை தொடர்ந்து நினச்சிட்டே இருந்தீங்கன்னா அது செயலாக மாறிடும். ஏன் கத்தி அடித்து காணிக்கை செலுத்தினா ஒருத்தருக்கு வெற்றி கிடைக்குது? இப்போ கத்தினா இரும்புல செய்யுதுங்க, சனியோடைய ஆதிக்கம். சனினா கர்மா. நான் அதை மறுபடியும் மறுபடியும் கத்தி யார் அடிப்பா? கத்தி யார் அடிப்பா? மிஷினில் போட்டால் கத்தி வருமா? தன் வேர்வையை சிந்தி ஒரு கூலி தொழிலாளி கத்தி அடிப்பான். அந்த கத்தி அடிக்கிறவங்க நீங்கள் தர கூலி தான் உங்களுக்கு வெற்றி கொடுக்கும், கத்தி வெற்றி கொடுக்காது. நீங்கள் யாருக்கு அந்த பணத்தை கொடுக்குறீங்க? கடுமையாக உழைக்கும் நெருப்பிலே வெந்து வேகும் ஒரு கூலியாளுக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த கூலி உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றும். இதுதான் சூட்சமம். அதனால் அந்த கருப்பண்ண சுவாமி மிகப்பெரிய ஒரு சக்தி கொண்டவர். அவர்கிட்டே சென்றவர்கள் கோடான கோடி பேர் வெற்றி அடைந்திருக்கிறார்கள். ஆன்மீகம் உண்மையா, தெய்வம் உண்மையா, வேண்டுதல் பலிக்குமா, இதெல்லாம் இப்படிலாம் பேசணுங்களுக்கே அங்கே ரிசல்ட் வந்திருக்குன்னா அப்போ ஆத்மார்த்தமாக நம்புகிற நம் நேயர்களுக்கு நிச்சயமாக வெற்றி உண்டு. கோர்ட்டு கேஸ் நீண்ட வருடங்களாக, நீண்ட பல ஆண்டுகளாக யாருக்கு இருந்தாலும் சரி, கணவன் மனைவிக்குள்ளே சந்தேக பிரச்சனை, மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, டிவோர்ஸ் பிரச்சனை, பிரிந்து வாடுறீங்க, மாமியார் பிரச்சனை, மாமியார் டார்ச்சரு, மருமகள் டார்ச்சரு, மச்சான் டார்ச்சரு, குடும்பத்தோட எந்த விதமான குழப்பங்கள் உறவுகளிடையே இருந்தாலும் இந்த கத்தி என்பது நெகட்டிவ் அப்படியே வெட்டி கடாசிட்டு மொத்த பேர் ஒன்றா சேர்த்து உங்களை அமோகமாக வாழ வைக்கும். கருப்பண்ண சுவாமியின் அனுகிரகம் அனைவருக்கும் போய் சேர வேண்டும். நம் நேயர்கள் அனைவருமே பயன்படுத்த வேண்டும், பயனடைய வேண்டும், பலனடைய வேண்டும் என்ற நோக்கத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவலில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது ஏஎல்பி ஜோதிடர் சம்பத் சுப்பிரமணியன்.